அனைவருக்கும் நமஸ்காரம். சனி பகவான் வக்ரகதிக்கு வரக்கூடிய அமைப்பு, வக்ர காலங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த வக்ர காலம் ஏன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்க்கடகத்தில் வரக்கூடிய சூரிய பகவானுடைய அமைப்பை வைத்து தான் சூரியன் மாதத்திற்கு ஒரு தடக்க தன்னுடைய தமிழ் மாதமாக மாறக்கூடிய அமைப்பு. அப்படி மாறக்கூடிய அமைப்பில் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரையும் வக்ரமாகிறார் சனி பகவான். சனி பகவான் புஜாதி ஐவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒருத்தர், பாவ கிரகம். மேலும் தொழில், ஆயுள், ஆரோக்கியம், நம்மளுடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடியவர், கர்ம வினையை பயன்பாட்டுக்கு வச்சுக்கோன்னு சொல்கிறவரும் அவர்தான். மெதுவாக செயல்படக்கூடியவர், நீர் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டவர். அதே போல் நல்ல உழைப்பாளி யார் அப்படின்னா சனி பகவான் தாங்க. சனி பகவான் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் தன்னுடைய ஆதிக்கமாக ஆலிங்கமாக அந்த பாவகத்தில் செயல்பாட்டை கரெக்டாக கொடுப்பார். எப்படின்னா நியாயமாக கொடுப்பார். நல்ல விஷயத்த போதிச்சு ஒரு பாடம் படிப்பினையை கொடுத்து எல்லாத்துக்கும் பயண அடையக்கூடிய சிறப்பை தரக்கூடியவர். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் சிறப்பாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ரிஷபம், துலாம், மகரம், கும்பம், இதில் தனுஷு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாவக ரீதியாக இந்த ஐந்து ராசிக்காரர்களும் நைன்டி பர்சன்டேஜ் சிறப்பான பலாபலன்களையும் புதிய முயற்சி, புதிய பணவரவு, தொழில் லாபம், விருத்தி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மற்ற ராசிக்காரர்களுக்கு இல்லையா அப்படின்னா ஜனன ஜாதகம்னு இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார், என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கார், எப்படி நிலைப்பாடு, இந்த கோச்சார கிரகம் வந்து மீனத்திலேயே சஞ்சாரம் பண்ணி வக்கரமாக அடையக்கூடிய அமைப்பில் எப்படி அவருடைய பார்வைகள் இருக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை நம்ம தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம். பரிகாரத்துடன் நீங்கள் பலாபலனை தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு வக்கரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன வாரி வழங்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மனசு, தாராள குணம் உங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். ஏன்னா பசு, காளை இதெல்லாம் உங்களோட சிம்பிள் சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய சின்னமெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு வரும்பொழுது இந்த பாவ கிரகங்கள்லாம் என்ன செய்ய போகுது? ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டாம். ஒன்பதுக்கும் பத்துக்குரிய சனி பகவான் பதினோராம் இடத்துலேருந்து முன்னாடியே லாபத்தை கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா ரிஷபத்துக்கு யோகமான் யாருன்னா சனி பகவான். தொழிலை நல்லா விருத்தி பண்ணக்கூடாது. வக்கரத்தில் இருக்கும்போது எனக்கு என்ன, வக்கரத்தில் இருந்து நீங்கள் புதிய முயற்சியோ புதிய தொழிலோ நீங்கள் புதுசாக என்ன தொடங்குறீங்களோ அது ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வீடு உங்களுக்கு நிலையாக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியாக கொடுக்கும். சந்ததியை வளர்த்து விடுங்க, அதை முத நீங்கள் நினச்சிக்கணும். அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்க குருவும் உங்களுக்கு சிறப்பு. அப்போ இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாள் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாள் உங்களுக்கு எப்படின்னா அற்புதமான வாய்ப்புகள், அதாவது எல்லாருமே ஜாதகம் பார்த்துக்கணும்பேன், அந்த அளவுக்கு ரிஷபக்கத்துக்கு இருக்கு. லக்னமா இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, அவசியம் நீங்க என்னென்ன நீங்க எதிர்பார்ப்புகளை இருக்கீங்களோ அவங்களாம் உங்களுடைய ஜாதகத்தை கொஞ்சம் சிரமம் பார்க்காம எப்படிங்க என்னோட கோச்சாரத்தோட இந்த சனி பகவானும் மற்றும் நம்மளுடைய தசாபுத்தியும் மற்ற கிரகங்களுடைய ஜனன அமைப்பு வச்சு எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டுங்க. ரெண்டு பேர்த்தோட ஜாதகமும் வச்சு பொருத்தமா இருக்கா, பொருத்தமே இல்லைங்க லவ் மேரேஜ் அப்படின்னா கூட குழந்தை நாலு வருஷம் ஆச்சு, ஏழு வருஷம், பதினாறு வருஷம் இல்லாதவங்களெல்லாம் நம்ம வந்து குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்கோம். அப்போ நிறைய வந்து உங்களுக்கு மலர் மெடிசன், ஆயுர்வேதிக்கு, சித்தா, இது மாதிரி சில விஷயங்கள் நான் எடுத்தேன், அலோபதி எடுத்து கூட இது பண்ணிட்டேன், இவங்களுக்கு இப்படிதான் அப்படிங்கிறது இருந்தால் நம்ம என்ன ஆகும், டெஸ்ட் டியூப் பேபிக்கு போயிடுவோம். அப்போ கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணாதான் நமக்கு நல்ல ஒரு வழிகாட்டும். அப்போ இந்த கிரகங்கள் தான் நம்ம பிரபஞ்சத்தில் எல்லாத்துக்கும் நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதை நம்பிக்கையோட நம்ம செய்யணும். அப்ப நல்ல ஒரு இடத்துல இருக்கு, அதை பயன்படுத்திக்கிங்க. சினிமா துறையாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், அரசு அரசியல் துறையாக இருக்கட்டும், நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணணும், மல்டி பிஸ்னஸ் பண்ணணும், நான் எக்ஸ்ட்ரா ஒரு பிரான்ச்சஸ் வைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ரிஷபத்திற்கு சிறப்பான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு. கடன் தொந்தரவை நீக்கக்கூடியவரும் அவர் தாங்க. கடன் பிரச்சனையில சிக்கிட்டு இருக்கேங்க, ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு சிறப்பான அம்சத்தை தரக்கூடிய அமைப்பு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா இருக்கும். போதுங்களா? அப்ப ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். ஏன்னா நான் அதான் சொன்னல, சனி கொடுக்க எவர் தடுப்பார். அப்ப உங்களுடைய இடமே என்னதுங்க, ரிஷபம். காளை காளை மாடு அப்படிங்கும்போது நல்ல ஒரு விஷயத்த நீங்க நல்ல சுறுசுறுப்பா செய்யுங்க, நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நல்ல பலாபலனை ரிஷபராசி வந்து அடையக்கூடிய காலகட்டம், பொன்னான காலம் எனக்கு வருது அப்படிங்கும்போது இந்த குடுகுடுப்புக்காரங்க சொல்லுவாங்க, ஆஹா இனிமே வழி பிறக்கும் வழி பிறக்கும், உங்களுக்கு நல்ல வழி பிறக்க போகுது அப்படிம்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு விஷயமுமே சட்டு சட்டு சட்டுன்னு நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. எல்லாமே பாசிட்டிவாக நீங்கள் நினைங்க, பாசிட்டிவான எண்ணங்களை வச்சுக்கோங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள், குழந்தைங்களுக்கு என்னென்ன சீட்டு மெரிட்டில் கிடைச்சாலும் கிடைக்கும். அதே போல் வந்து விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வந்து உங்களுக்கு ப பதவி, புகழ், அதே போல் பாராட்டுகள்லாம் நான் கிடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கும்போது சனி பகவான் தரப்போகிறார். அப்போ ஸ்ட்ராங்காக உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்க காத்துக்கிட்டு இருந்தாலும் நம்ம வந்து என்ன வழிபாடு எடுத்துக்கிறதுங்க மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுக்கு வந்து நீங்கள் ஒன்று ரொம்ப வந்து சிரத்தை எடுக்கணும்னு விஷயம் இல்லை. பிரதோஷமெல்லாம் வரும்பொழுதோ அல்லது சனிக்கிழமையோ நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானுக்கும் ஈசனுக்கும் ஒரு நல்லெண்ணெய் தீபம் எட்டு தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. அதே போல் சிவன் கோயிலில் வழிபாடு எடுக்கும்பொழுது ஒன்பது தரக்க உள்பிரகாரத்தை வந்து நீங்கள் சுற்றி வந்து வழிபாடு எடுங்க. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபம் அப்படிங்கக்கூடிய அமைப்பில் காமதேனு அப்படிங்கிற சிலை இருக்குது. அது வெண்கலம், வெள்ளி, நிறைய வெரைட்டியில் இருக்குது. அந்த இது உங்கள் வீட்டில் அவசியம் இருக்கணும். அந்த பசுமாடு கண்ணோட இருக்கக்கூடிய காமதேனுவை நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நீங்கள் எப்படி வச்சுக்கணும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், இந்த ரிஷப லக்னமாக இருந்தால் என்ன வச்சுக்கணும்னு சொல்கிறேன். அந்த மாதிரி பசுவுக்கு தானம் பண்ணுறதும் பசுவோடைய சிலை வச்சு நம்ம வழிபாடு எடுக்கிறதுக்கும் கண்டிப்பாக ஆண்களுக்கு வேறு மாதிரி அமையும், பெண்களுக்கு வேறு மாதிரி பூஜையை நம்ம சொல்லுவோம். நீங்கள் ஃபோன் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்குங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.